Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், சீமான் அவர்கள் வந்து 2026 அந்த தேர்தலை நோக்கிய மூவ் வந்து மற்ற தேர்தலை கம்பேர் பண்ணும்போது சற்று டிஃப்ரென்ஸாகவே இருக்குது. ஒரு புறம் பார்த்தீங்கன்னா பட்டியல் சமூகம் வந்து அவரை வந்து ஆதரிப்பதை வந்து தெள்ள தெளிவாக களத்தில் வந்து பார்க்க முடியுது. காலமே தந்த ஒரு வாய்ப்பாக இது அமைஞ்சாலும் சீமான் வந்து இந்த மூவ் கரெக்டானதா சார், பட்டியல் சமூகத்தை நோக்கி செல்வது?
ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி தலைவர் பட்டியல் சமூக இஷ்யூவை சீமான் அளவுக்கு யாரும் எடுக்கல. பட்டியல் சமூக இஷ்யூகளை பை பாலசுந்தரம், இளைய பெருமாள், சகோதரர் தொல் திருமா, ஜெகன் மூர்த்தியார், ஏர்போர்ட் மூர்த்தியார், இப்படி பலரும் பேசுவாங்க. ஏர்போர்ட் மூர்த்தியார் சொல்கிறேன்னா எக்கச்சக்க போஸ்டர் போடுவார். அப்போவே பிரம்மாண்ட போஸ்டர்களை போட்டு அந்த மக்களோட இஷ்யூவை காட்டுவார். தென் ஒரு பொதுத்தள கட்சிக்குள்ளே இருந்து பட்டியல் சமூக இஷ்யூக்களை வந்து பெரிய அளவில் யாரும் எடுத்ததில்லை. அப்பப்போ முதுகுளத்தூர் பாலகிருஷ்ணன் தேவேந்திர குல வேளாளர்களால் தான் வெற்றி பெற்றிருக்கோம், அவங்களுக்கு உரிய நன்மையை செய்வீங்கன்னு சட்டசபையில் பேசியிருக்கிறாரு. சட்டமன்ற எதிர்கட்சி தலைவராக இருந்த முதுகுளத்தூர் பாலகிருஷ்ணன் யாதவ் அவரும் முதுகுளத்தூர் அங்கெல்லாம் வெற்றி பெறதுக்கு தேவேந்திர குல வேளாளர் வாக்கு அவருக்கு முழுமையாக கிடைச்சதுனால அந்த நன்றி உணர்வில் 96 திமுக அணியை வெற்றி பெறதுக்கு தேவேந்திர குல வேளாளர் தான் காரணம், அவங்களுக்கு உரிய நன்மைகளை செய்யுங்கன்னு கலைஞர்கிட்ட கோரிக்கை வச்சார். மற்றபடி டாக்டர் ராமதாஸ் நிறைய பேசுவார். ஏன்னா அவருக்கு ஒரு நிர்பந்தம், அது தலித் எம்எல்ஏ மத்திய அமைச்சராக்கினார். ஏன்னா வன்னியர்களுக்கும் பட்டியல் சன மக்களுக்கும் உள்ள அந்த மோதல் இளைய பெருமாள் எதிரணியில் இருந்தது. இதெல்லாம் வந்து அவருக்கு ஒரு இது இருந்தது, நிர்பந்தம் இருந்தது. அப்போ அவர் வன்னியருக்கு இடஒதுக்கீடு கேட்டால் பட்டியல் சமூக மக்களுக்கும் இடஒதுக்கீடை உயர்த்தி கேட்கணுங்கிறத கேட்பார். வேற மதிமுக, தேமுதிக போன்ற கட்சிகள்லாம் இன்னைக்கு தவெக போன்ற கட்சிகளெல்லாம் பொதுத்தளத்துக்குள்ளே அதுக்குள்ளே வரக்கூடாதுங்கிற எண்ணத்தில் தான் இருக்கிறாங்க. சீமான் பட்டியல் சமூக மக்களுக்காக பறையர் தேவேந்திர குல வேளாளருக்காக 5% உயர்த்தி கொடுக்கணுங்கிறத ஒரு பொதுத்தள கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட கட்சி தலைவராக இந்த கோரிக்கை வைக்கிறாரு. அதுபோல் இந்த பட்டியலில் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளரோட பட்டியல் வெளியேற்றத்தையும் சீமான் ஆதரிக்கிறாரு. திரௌபதி அம்மன் கோயில் பிரச்சனையில் ஆலய நுழைவுக்காக சீமான் களத்துக்குள்ள தெளிவாக நிற்கிறாரு. பஞ்சமர் நல மீட்புங்கிறதுலையும் சீமான் தெளிவாக நிற்கிறாரு. அந்த இஷ்யூ இன்னைக்கு பெரிய இஷ்யூவாக அண்டர் கரண்டில் வந்துட்டு இருக்குது. சீமானுக்கு இஷ்யூ எல்லாம் நீர் பூத்த நெருப்பாக இருக்குது. அது தேர்தலுக்கு முன்னே கொழுந்து விட்டு எரியும் போது சீமானுக்கு வாக்கு வங்கியும் பெரிய அளவுக்கு உயரும். இது போல் பல இஷ்யூகள் நீங்கள் ஒன்னையாட அடிக்க சொன்னேன், பறையதானே அடிக்க சொன்னங்கிற இதுனாலும் சரி, பறையர் சமூக தலைவர் 3 பேருக்கு முப்பெரும் விழா அங்கே நடத்துறதுனாலும் சரி, இது கவின் மர்டருக்கு வீர வணக்கம் வீர வணக்கம்னு வெளிப்படையாக அந்த அநீதிக்கு எதிராக போய் அங்கே நின்னதுனாலும் சரி, அடுத்தபடியாக இந்த பரிதாபங்களாக ஏதோ ஒரு அந்த யூடியூப் சேனலுக்கு எதிராக பேசும்போது அது தவறுன்னு அந்த யூடியூப் சேனலுக்கு ஆதரவாக சொல்கிறதுனாலும் சரி, seeman வந்து ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுங்கிற அந்த அடிப்படையில் தான் அவர் நிற்கிறாரு.
பரிதாபங்கள் யூடியூப் சேனல்
இது வந்து ஏற்கனவே அவர் 2016ல் களத்தில் வரும்போதே அவரோட கன்சிஸ்டன்ட் ஸ்டாண்டோட ஒரு பகுதி தான். களத்துக்குள்ளே வரும்போதே பொது தொகுதியில் பறையர் சமூகத்தை நிறைவேற நிறுத்தினார், தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை நிறைவேற நிறுத்தினார். ஸோ அப்போவே வந்து அரசியல் அதிகாரத்தை இழந்தவங்களுக்காகவும் முதலியார் செங்குந்தர் போன்றவங்களுக்காகவும் அதிகாரத்தை வர முயற்சி கூடிய சமூகங்களுக்குமான ஒரு கட்சியாக தான் 2016லே seeman வேட்பாளர் தேர்வில் வந்து நிறைய புதுமைகளை பண்ணார். இன்றும் பொது தொகுதியில் ஆதித்தமிழருங்கிறதுல அவர் தெளிவாகவே அந்த நடைமுறையை கடைபிடிச்சிட்டு வராரு. அப்போ seeman அரசியல் அதிகாரம் பெற்றால் அது பறையர் தேவேந்திரர்களின் அரசியல் அதிகாரம் மேலும் கூடும். அப்போ அவங்கள பொறுத்தளவில் ஸ்டேட்டஸ்கோ பொலிட்டிக்ஸை தாண்டி தங்களுக்கான அதிகாரத்துக்கு உறுதி செய்யக்கூடிய ஒரு தலைவராட்டு கூடுதல் அதிகாரம் கூடுதல் முக்கியத்துவம் தேவேந்திர குல வேளாளர் பறையருக்கு கிடைக்க காரணம் சீமான்கிறத உணர்றாங்க. ஸ்டாலின் அவர்கள் மந்திரி சபை மாற்றத்திலே பறையர் சமூகத்துக்கு உயர்கல்வித்துறை ஒரு அமைச்சர் கோவிச்செழியன் மற்ற இவங்களுக்கெல்லாம் லாகாக்களெல்லாம் இதாக கொடுத்து ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்தது காரணமே seeman இந்த இஷ்யூவை முன்னெடுக்கிறது தான் முக்கியம். அதில் திருமாவளவன் வந்து ஒரு வெற்றி வீரராக இருக்கிறார். ஆனால் திமுகவுக்கு ஒரு வெற்றி வீரராக இருக்கிறார்.
திமுக கூட்டணியில் கரெக்ட்.
ஆனால் அவரால் seeman எடுக்கிற மாதிரி அந்த இஷ்யூஸை வந்து ஸ்ட்ராங்காக எடுக்க முடியாது. ஏன்னா அது வந்து திமுகவின் வாக்கு வங்கியை பாதிக்கக்கூடிய அளவுக்கு போயிடக்கூடாதுங்கிற ஒரு தன்மை அதுக்குள்ளே இருக்குது. திமுகவும் அண்ணா திமுகவும் ஒரே பாதையில் பயணிக்கும் போது seeman வந்து ரெண்டு கட்சிகளோட ஸ்ட்ராங்காக அட்டவணை பிரிவு மக்களுக்கான ஒரு தலைவராட்டு தன்னை முன்னிறுத்தி பயணிக்கிறார். இதில் ரொம்ப பாதிக்கப்படுறது வந்து எடப்பாடி பழனிசாமி தான். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தளவில் ஜெயலலிதா உயிரோடு இருக்கும் போது இருந்த அதிமுகவின் தன்மை இன்னைக்கு மாறிட்டு, அதிமுக அன்னைங்கிறது இன்னைக்கு ரெண்டு இடைநிலை ஜாதிகளோட கட்சியாட்டு மாறிட்டு. அப்படி இருக்கும்போது அவருக்கு வாக்களிப்பதில் அட்டவணை பிரிவு மக்களுக்கு எந்த லாபமும் இல்லைங்கிற ஒரு எண்ண ஓட்டம் அட்டவணை பிரிவு மக்களுக்கு வருது. ஜெயலலிதா இருக்கும்போது வந்து அட்டவணை பிரிவு மக்களின் நலனை மற்ற இடைநிலை ஜாதிகள்லாம் சீரோக்கள் தான், டம்மிகள் தான். ஜெயலலிதா நினைச்சா யாரை வேணாலும் எப்போ வேணாலும் தூக்கி போட்டு பந்தாடுவாங்க. அந்த மாதிரிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அட்டவணை பிரிவு மக்கள் அருந்ததியர் உட்பட எல்லாருமே வந்து ஜெயலலிதா மேல ஒரு நம்பிக்கை வச்சிருந்தாங்க. என்னதான் இவங்க இந்த ஜாதிக்கு முக்கியத்துவம் கொடுத்தாலும் இந்த ஜாதிக்காரங்க நினைச்சு அராஜகமா ஆணவ ஆட்டமெல்லாம் போட்டாங்கன்னா உடனே காதை பிடிச்சி ஜெயலலிதா தூக்கி தூரத்துக்கு வீசிடுவாங்க, அந்த ஜாதியிலேருந்து இன்னொரு டம்மியை தூக்கி வச்சுக்கிட்டு ஆணவம் காட்டுறவங்கள தூக்கி வீசிடுவாங்கங்கிற ஒரு நம்பிக்கை ஜெயலலிதா மேலே இருந்து. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி மேலே அந்த நம்பிக்கை அட்டவணைப்புரி மக்களுக்கு போயிட்டு, இவ கையில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் தான் தடி எடுத்தவன் தான் தண்டல்கார மாதிரி, அவன் வச்சது தான் சட்டங்கிற மாதிரி அட்டவணைப்புரி மக்கள் வந்து இன்னைக்கு நினைக்கிறாங்க. இப்போ அவரோட ஒரு ஸ்டூஜிங்கிற லெவலில் இருக்கக்கூடிய CV Shanmugam எனக்கு எதிராக பொய் வழக்க போட்டிருக்காரு. ஜெயலலிதா உயிரோடு இருந்தால் எனக்கு எதிராக CV சண்முகத்தால் வழக்கு போட முடியுமா? அப்போ அட்டவணை பிரிவு மக்கள் என்ன நினைக்கிறாப்புல, நமக்காக பேசுகிறார் ரவீந்திரன் துரைசாமி, ஒரு அட்டவணை பிரிவு மக்களுக்காக பேசுகிறாங்கிறதுக்காக இவருக்கு எதிராக ஆதிக்க ஜாதிய ஆணவத்தோடு கட்சியை கைப்பற்றி வச்சுக்கிட்டு ஆதிக்க எண்ணத்தோடு வழக்கு தொடுறாங்கிறத அட்டவணை பிரிவு மக்களை வந்து என் மேலே வழக்கு தொடுறதை கூட அவங்க உணர்றாங்க. ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருந்தால் இவங்க இப்படி செயல்பட முடியுமா? ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது எல்லாமே அடிமைகளாக தானே இருந்தாங்க. இன்னைக்கு இவங்க வந்து ஆதிக்கம் செலுத்தக்கூடியவங்களா இருக்கும்போது வந்து அட்டவணை பிரிவு மக்கள் வந்து தங்களோட அதிகாரத்துக்கும் தங்களுடைய பாதுகாப்புக்கும் இவங்கெல்லாம் வந்து மேலே வந்தால் தங்களுக்கு பாதிப்புன்னு நினைக்கிறாங்க. ஸோ அவங்க அந்த இடத்துக்குள்ள seeman வந்தால் நமக்கு பாதுகாப்பு, நமக்கு கூடுதல் நன்மை, கூடுதல் அதிகாரம்னு அதிமுகவில் இருந்த அட்டவணை பிரிவு மக்கள்லாம் இது ரெண்டு ஜாதி கட்சியாக போயிட்டுன்னு சீமானை நோக்கி நகர்றாங்க. அதுவும் விக்கிரவாண்டியில் நிற்காததெல்லாம் அட்டவணை பிரிவு மக்கள் மத்தியில் எடப்பாடி மேலே பெரிய மைனஸ்ஸு, சீமானுக்கு பெரிய ப்ளஸ்ஸு. அதே மாதிரி ஈரோடு கிழக்கில் இருக்காததும் அந்த பகுதியில் உள்ள பறையர் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் மத்தியில் சீமானுக்கு பெரிய ப்ளஸ்ஸு, எடப்பாடிக்கு பெரிய டவுனு, பெரிய பின்னடைவாக இருக்குது. seeman 1% 8.1 ஜெயலலிதா மறைவுக்குற வந்திருக்காருன்னா அதிமுகவில் உள்ள ஜெயலலிதாவுக்கு ஆதரவிச்ச அட்டவணை பிரிவு மக்கள் தான் சீமானை பெருமளவில் ஆதரிக்கிறாங்க. மீண்டும் அவங்களோட ஆதரவு வந்து சீமானுக்கு பெரிய அளவுக்கு கிடைக்குது. அதற்கு தகுதியானவராட்டும் உண்மையானவராட்டும் உறுதியானவராட்டும் அவர் இருக்கிறாரு. பெரியாருக்கு பாரத ரத்னா வேணும்னு கேட்கக்கூடிய KP முனுசாமியால் திரௌபதி அம்மன் கோயில் பிரச்சனையில் திராவிட இயக்கம் பெரியாருன்னு பேசுகிறவரால் ஆலயத்துக்குள்ளே நுழையணும்னு சொல்ல முடியல. அதே மாதிரி கவின் ஆணவ படுகொலையில் எடப்பாடி கூட இருக்கக்கூடிய எந்த மாவட்ட செயலாளரும் வாய் திறந்து பேச முடியல. ஒரு கட்சி தலைவராட்டே seeman பேசுகிறாரு. அதிமுக எடப்பாடி பழனிசாமி அதை பற்றி பேசலை. இன்னைக்குள்ள கம்யூனிகேஷன் ரெவல்யூஷன், தகவல் தொழில்நுட்ப புரட்சியில் seeman யாரு யாருக்கானவர்னு மக்களுக்கு தெரியுது. எடப்பாடி பழனிசாமி யாரு யாருக்கானவர்னு தெரியுது. அப்போ ஜெயலலிதாவை ஆதரித்த விளிம்பு நிலை மக்கள் வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா போன்ற சமூக மக்களும் seeman தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி எண்ணி கொடு அளந்து கொடுன்னு ஸ்ட்ராங்காக சொல்கிறாரு. ஜாதிவாரி கணக்கெடுப்பில் seeman ஒருத்தர் தான் தெளிவான நிலைப்பாட்டுக்குள்ளே இருக்கிறாருங்கிறத அவங்க சொல்கிறாங்க. ஸோ இந்த பல அம்சங்களும் உண்மை நிலைமையும் இது வந்து அந்த மக்கள் மத்தியில் ஒரு அமைதி புரட்சியாட்டே சீமானுக்கு ஆதரவளையும், அட்டவணை பிரிவு மக்கள் மத்தியில் அமைதி புரட்சியாக சீமானுக்கு ஆதரவளையும் பிரிவிட்டிருக்கு. அதுக்கு தகுதியானவராட்டும் உறுதியானவராட்டும் உண்மையிலே நிற்கிறாரு.
அந்த மக்களுக்கு பெரிய ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய தலைவராட்டு, அந்த மக்களுக்கு கூடுதல் அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தலைவராட்டு, அந்த மக்களின் சுயமரியாதைக்கு ஒரு காவல நாட்டு, அந்த மக்களில் ஒருவ நாட்டு நின்று சீமான் களமாடுறது தான் அட்டவணை பிரிவு மக்கள் வந்து சீமான் மீது நம்பிக்கை வைக்கிறதுக்கு ஒரு காரணம். கன்ஷிராம் ஸ்டைல் பொலிட்டிக்ஸ் தான். ஆனால் சீமான் வந்து இஷ்யூ பேஸ்டாக பிரச்சனைகளை மையமாக வச்சு அட்டவணை பிரிவு சகோதரர்களை தன் பக்கம் ஈர்க்கிறாரு. அதில் ஒரு கட்டத்துக்குள்ளே அவர் அருந்ததியருக்கு எதிரிங்கிறதையும் அவர் சுமக்க வேண்டிய சூழ்நிலை தான் இருக்குது. அது என்னதான் அவர் அந்த இடத்துக்குள்ள ப்ரியாரிட்டி செக்ஷனில் பறையர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் பேசும்போது என்னதான் அவர் மேக்கப் பண்ணி அருந்ததியர்கள்ட்ட பற்றி பேசினாலும் அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்த பலரும் சீமானுக்கு எதிராக மிக கடுமையான ஒரு கொடூரமான வார்த்தைகளால் சீமானை விமர்சிக்கிறத நம்ம கண்கூட பார்க்குறோம். ஸோ அதையும் அவர் ஒரு ஆதரவலையும் ஒரு பக்கத்துல இருந்து வரும்போது ஒரு எதிர்ப்பையும் ஒரு ஃபேஸ் பண்ணி தான் தீர வேண்டியது இருக்குது. ஆனால் என்ன இதுன்னா அருந்ததியர் மக்களும் பிறமொழியாளர்களும் மு.க. ஸ்டாலின்ட்ட தான் கன்சால்டேட் ஆவாங்க. எடப்பாடியும் ஜெயலலிதா நிலைப்பாட்டில் இருந்து மாறி கொங்குல ஜெயிக்கணும்னா அருந்ததியர் ஓட்டு வேணும்னு அவரும் ஜெயலலிதா பண்ணது தப்பு, நான் பண்ணதான் சரிங்கிறதுல அந்த உள்ஒதுக்கீடு வாரத்தில் அவர் செயல்படுறாரு. விஜய் அதில் இன்னும் பேச்சு மூச்சே இல்லை, எங்கேயுமே பேசுன மாதிரி தெரியல. பட் அவரை பொறுத்தவரை மடிகா மற்ற ஸ்டேட்டில் படம் ஓடணுங்கிறதுக்காக அருந்ததியர் பக்கம் தான் நிற்பார். அப்போ பெரியார் பக்கம் ஸ்டாலின், எடப்பாடி, சிம் விஜய் நிற்கிற மாதிரி இந்த உள்ஒதுக்கீடு பறையர் தேவேந்திர குல வேளாளர் ஒதுக்கீடு விவகாரத்திலையும் ஸ்டாலின், எடப்பாடி, விஜய் அருந்ததியர் பக்கமும் சீமான் பறையர் தேவேந்திர குல வேளாளர் பக்கமும் நிற்கிறது மக்கள் மத்தியில் தெரியுது. இன்னும் தேர்தல் நாட்களில் இது ரொம்ப பெருசாக போகும். குறிப்பாக பறையர் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த அஜித் ரசிகர்கள், சிவகார்த்திகேயன் ரசிகர்கள், சிம்பு ரசிகர்கள் இவங்கெல்லாம் வந்து விஜய் சந்தர்ப்பவாதிங்கிறதும் சீமான் தான் உறுதியான கொள்கையில் உள்ளவருங்கிறதையும் மக்கள் மத்தியில் கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் கொண்டு போய் சேர்ப்போங்கிறதும் சீமான்ட்ட அசூரன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வாரம் மதுரையில் சூர்யா ரசிகர்களை பார்த்த சீமான் அஜித் ரசிகர்களும் வந்து பார்க்கணும்னு சொல்லியிருக்காப்புல. நிறைய பேர் நூற்றுக்கணக்கானவர் வந்து நாங்கள் பார்க்கணும்னேன்றிருக்காப்புல. நீங்கள் வந்து என் கொள்கைகளை ஏற்றுக்கிட்டு என்னோட கொள்கை இது சரின்னா வந்து பாருங்கள். சினிமா வேறு, அரசியல் வேறு. சினிமாவில் உள்ள சில பிரச்சனைகளுக்காக என்னை வந்து பார்க்காண்டாம், என் கொள்கைகள் உங்களுக்கு ஏற்புடையதுன்னா வந்து பாருங்கன்னு சொல்லியிருக்காப்புல. அஜித்து மேலும் ரசிகர் மன்றத்தையே நடத்தலை, ரசிகர்களை நான் பகடை காயாட்டும் என் சுயலாபத்துக்கு பயன்படுத்த மாட்டேன்னு விஜய் தன்னோட வியாபாரத்துக்கும் பொருளாதார வளர்ச்சிக்கும் ரசிகர்களை பயன்படுத்துகிறாரு. பட்டினி பட்டாளங்கள்னு சொல்லிக்கிட்டே ரசிகர்களை அவர் பயன்படுத்துகிறாருங்கிற ஒரு தகவலின் அடிப்படையில் தான் அதை அஜித் பண்ணியிருக்காருன்னு சொல்கிறாங்க. பட் அஜித் ரசிகர்கள்ங்கிறவங்க ஒரு ஆர்கனைஸ்டு ஆட்கள் அல்ல, அவங்க naam tamizhar மீது ஈடுபாடு கொண்டவங்க, சீமான் உறுதியான தன்மையில் இருக்கக்கூடியவங்கிறத வந்து அவங்க பார்க்குறதா சொல்லியிருக்காப்புல. சீமானும் வந்து பெரிய அளவில் வாங்க, அடுத்த முறை மதுரை வரும்போது பார்க்கலாங்கிற சூழ்நிலையை சீமான் ஏற்படுத்தியிருக்கிறாரு. இனிமேல் சீமான் எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊரில் உள்ள சிம்பு, தனுஷ் ரசிகர்கள் நாம் தமிழரை ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்க வந்து சீமானை பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அந்த ரசிகர்களில் பறையர் தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து சீமான் தான் நமக்காக உறுதியாக நிற்கிறாரு, விஜய் அப்படி இல்லைங்கிறத அந்த மக்கள் மத்தியில் தெளிவாக கொண்டு போவாங்க. ஏற்கனவே நான் தெள்ள தெளிவாக சொன்னது தான், Vijay Seeman comparison, Kamal Haasan Seeman comparison மாதிரி சீமானுக்கு பெரிய லாபமாக தான் வந்து சேரும்னு சொன்னேன். அதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு, இது கண்கூடா தெரியுது. இதில் பெரிய அளவுக்கு ரசிகர் மன்றம் வச்சிருக்கிறது வந்து அட்டவணை பிரிவு சகோதரர்கள் தான். ரசிகர் மன்றம் ஜாஸ்தி தமிழ்நாட்டில் வச்சிருக்கிறது அட்டவணை பிரிவு சகோதரர்கள் தான். அட்டவணை பிரிவு சகோதரர்கள் ரசிகர் மன்றம் ஜாஸ்தி வச்சிருக்க காரணம் என்னென்னா, மெயின் ஸ்ட்ரீம் கட்சிகளில் அட்டவணை பிரிவு சகோதரர்களுக்கு வந்து முக்கிய பதவிகளை கொடுக்க மாட்டாங்க. அவங்கள வந்து பிரைமரி போல்ஸு, பிரின்சிபல் போஸ்ட் ஆட்டு ஒன்றிய செயலாளர், கிளை செயலாளர், இதில் வந்து டாப் ரேஞ்சில் போஸ்ட்டில் கொடுக்க மாட்டாங்க. அதனால தான் அந்த நமக்கு இது இல்லைன்னு சொல்லும்போது விஜய் ரசிகர், அஜித் ரசிகர், ரஜினி ரசிகர், சிம்பு ரசிகர், சிவகார்த்தி ரசிகர்னு அந்த ரசிகர் மன்றம் வைக்கும்போது அவங்களே அந்த ரசிகர் மன்றத்தில் தலைவராக இருப்பாங்க. இன்னைக்கு வந்து அந்த உணர்வை மதித்து ஆதி தமிழர்களையும் தேவேந்திர வேளாளர்களையும் பொது தொகுதியில் நிறுத்துவான்னு சொல்லி நிறுத்துறது சீமான் தான். அதுவும் வந்து அந்த மக்கள் ஆதரவு வந்து சீமானை நோக்கி வருது. அரசியல் அதிகாரம் பிராமணர் கையில் இருந்து, அதுக்கு பிறகு வந்து அரசியல் அதிகாரம் வந்து முதலியார்கள் கையில் இருந்து, அதுக்கு பிறகு அரசியல் அதிகாரம் வந்து இடைநிலை ஜாதிகள், தேவர், வன்னியர், நாடார், கொங்கு வேளாளர் இவங்க கையில் இருந்தது. அடுத்த அரசியல் அதிகாரம் வந்து சீமான் மூலமாக தான் முத்தரையர், செங்குந்தர், யாதவர், வண்ணார், நாவிதர், குயவர், பறையர், தேவேந்திரகுல வேளாளர், விஸ்வகர்மா, இந்த மாதிரிப்பட்ட சமூகங்கள் மத்தியில் அரசியல் அதிகாரம் வரணும்னா சீமானின் வெற்றியில தான் வர முடியும். அதில் அடிப்படையாக சீமானின் அந்த வெற்றிக்கு பேக்கிங்காக இருக்கிறது வந்து பறையர்களும் தேவேந்திரகுல வேளாளர்களும். சீமானும் அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க நலன்லையும் அவங்க இஷ்யூஸையும் முன்னெடுத்து தெளிவாக ஆட்டம் ஆடுறாரு. அந்த வாக்கெல்லாம் ஏதோ சினிமா பார்த்துட்டு போடுறேன்னு சொல்லி முட்டா பசங்க அவன் ஜாதி மட்டும் ஒழுங்காக ஓட்டு போடுற மாதிரியும், பறையர் தேவேந்திரலாம் சினிமா பார்த்து ஓட்டு போடுற மாதிரியும் முட்டாள்தனமாக விவரம் இல்லாமல் ஊடகத்தில் ஏசி ரூம்லேருந்து பேசிகிட்டு இருக்கானுங்க. அந்த முட்டா பசங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், பறையர் தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு தங்களுக்காக யார் நிற்கா எப்படி இருக்காங்கன்னு பார்த்து ஓட்டு போட தெரியும். அது ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, எடப்பாடியாக இருந்தாலும் சரி, சீமானாக இருந்தாலும் சரி, விஜயா இருந்தாலும் சரி, யார் தங்களுக்காக இருக்காங்கன்னா அவங்களுக்கு பார்த்து ஓட்டு போட தெரியும். எது பாதுகாப்பு எது நன்மைங்கள்லாம் அவங்களுக்கு தெள்ள தெளிவாகவே தெரியும். அவங்க தெளிவாக தெரிஞ்சதுனால தான் 52, 57, 62 காமராஜருக்கு பேக்கிங் கம்யூனிட்டியாக இருந்தாங்க பறையர் சமூகம். அதே மாதிரி 77, 80, 84 மக்கள் திலகம் எம்ஜிஆர் ஜெயிக்க வச்சாங்க. ஸோ பறையர் சமூகத்துக்கு எப்படி ஓட்டு போடுறேன்னு தெரியும். எல்லா அரசியல் அறிவும் உள்ள சமூகம், இன்டலெக்சுவல் கம்யூனிட்டி. சும்மா கண்ணை மூடிட்டு சினிமாவை பார்த்து ஓட்டு போடக்கூடிய ஒரு சமூகம் அல்ல பறையர் சமூகம். அதுபோல் தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து தனிச்சு திரளக்கூடிய ஒரு சமூகம். ஜான் பாண்டியன் தலைமையில் 91 ராஜீவ்காந்தி மர்டர்லே முதுகுளத்தூரில் ரெண்டாவது வந்தாங்க. இரும்புரை குணசேகரன் வந்து தேனியில் பெரிய அளவு வாக்களை எடுத்தார். இந்த மாதிரி மதுரைக்கு தெற்க உள்ள பொது தொகுதிகளில் பாமக நிறுத்தின தேவேந்திர குல வேளாளர்கள்லாம் பெரிய அளவுக்கு வாக்களை எடுத்தாங்க. இப்போ இன்னைக்கு அந்த வாக்குகளெல்லாம், அந்த விழிப்புணர்வு கொண்ட வாக்குகள்லாம் திமுக அண்ணா திமுகவுக்கு எதிராக naam tamizhar பக்கம் வருது. நண்பகத்தன்மை கொண்ட அரசியல்வாதி ஆட்டு seeman இருக்கான், விஜய் வந்து இருக்கிறார். விஜய் வந்து ஒரு பச்சைவந்தி அரசியல்வாதியாக இருக்கிறாருங்கிறத சினிமா ரசிகர்கள் உணர்றாங்க. அதனால தான் மதுரையில் போய் சூர்யா ரசிகர்கள் வந்து பெரிய அளவு வந்து சீமான்ட்ட போட்டோ எடுத்திருக்காங்க. எனவே seeman எந்த ஊரில் தங்கியிருந்தாலும் அந்த ஊரில் தனு, சிம்பு, சூர்யா, கார்த்திக் மற்ற நடிகர்கள் ரசிகர்கள் வந்து விரும்பி போய் சீமான்ட்ட போட்டோ எடுப்பாங்க. விஜய் வந்து ஒரு சந்தர்ப்பவாதி, சுயநலவாதி, சினிமா பாப்புலாரிட்டியை காசாக்க பார்க்குறாரு. இது வேற மக்கள் நலன் கிடையாது. கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடாக இருந்தவர் கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டு சிஏ எதிர்ப்புன்னு ஒரே ஒரு அறிக்கை மட்டும் கொடுத்துக்கிட்டு வியாபார அரசியல் பண்ணவர். இப்படி விஜயை பற்றிய இந்த சந்தர்ப்பவாதம், பச்சுவந்தித்தனம், அரசியல் வியாபாரத்தன்மை, இதையெல்லாம் வந்து மற்ற நடிகர் ரசிகர்கள் வந்து மக்கள்கிட்ட கொண்டு செல்வாங்க. அப்படி கொண்டு செல்லும் போது seeman சுத்த வீரனா இருக்கிறாப்புல, உறுதியான நிலைப்பாட்டோட இருக்கிறாப்புல, தனிச்சு போட்டிங்கிறதுல உறுதியான தன்மையோட இருக்கிறாப்புல, இலவசங்கள் நாட்டுக்கு கூடாதுங்கிறதுல உறுதியான தன்மை இருக்காப்புல, எடப்பாடி கூட கூட்டணி வைக்கணுங்கிறதுக்காக இலவசத்துக்கு ஆதரவா இருந்துக்கிட்டு இப்போ கூட்டணிக்கு வாய்ப்பு இல்லை, சரியா வராதுன்னு சொல்லும்போது இலவசத்துக்கு எதிராக பேசக்கூடிய ஒரு சந்தர்ப்பவாதியா விஜய் இருக்காருன்னு அவரோட சந்தர்ப்பவாதத்தை சிம்பு ரசிகர்கள், தனுஷ் ரசிகர்கள், சூர்யா ரசிகர்கள், கார்த்திக் ரசிகர்கள், அஜித் ரசிகர்கள் போன்றவங்கெல்லாம் சீமானோட உறுதித்தன்மையும் விஜய்க்கு சந்தர்ப்பவாதத்தையும் மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்ப்பாங்க. நிச்சயமா இந்த நடிகரோட ரசிகர்களை விஜய் அவர் தொகுதியில் 30,000 ஓட்டில் தோக்கடிக்கிறதுக்கு நான் பயன்படுத்திக்குவேன். இன்னும் பல வியூகங்களை வச்சு தான் அவரை நான் தோக்கடிச்சு காட்டிப்பேன். உறுதியாக இந்த திரைப்பட கலைஞரோட ரசிகர்கள், இவரால் பாதிக்கப்பட்ட நடிகர்கள் ரசிகர்கள், இவரால் அவதூறு இவரால் ஆட்களை என்கேஜ் பண்ணி அவதூறு பறக்கப்பட்ட நடிகர்கள் ரசிகர்கள் எல்லாரும் வந்து இந்த இடத்துக்குள்ள இந்த களத்துக்குள்ள அவருக்கு பாடம் படித்து கொடுக்கக்கூடிய வேலையை செய்வாங்க. பொதுவாக அவங்க வந்து சீமானுக்கு ஆதரவாக போகிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. விஜய்க்கு எதிர்ப்பா இல்லை. seeman பாராளுமன்ற கட்டடத்தில் ஏன் தமிழ் இல்லைன்னு போல்டா கேட்கறனாலையும் தமிழ்ல இருந்து வந்தது தான் தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளுங்கிறதுலையும் போவாங்க. அது மட்டுமல்ல, விஜய் ரசிகர்களிலும் விஜய் சந்தர்ப்பவாதி வியாபாரின்னு தெரிஞ்சவங்க சீமானுக்கு போடுவாங்க. இப்போ நான் சிவாஜி ரசிகன் தான். சிவாஜிக்கு நிலைப்பாடு எனக்கு பிடிக்கல. காமராஜ் ஆட்சின்னு சொன்ன ஐயா மூப்பனாருக்காக தான் 89ல நான் கடுமையாக வேலை பார்த்தேன். விஜய் ரசிகர்களும் படத்தில் விஜய்க்கு டான்ஸை பார்ப்பான், ஃபைட்டை பார்ப்பான். பெரிய டான்ஸர் விஜய்.
விஜய்க்கு டான்ஸுக்குன்னா அது சிங்களர்களும் கைத்தட்டி ரசிக்கக்கூடிய ஒரு இது. அதனால தான் அவர் ஈழத்தமிழர்கள்லாம் கொல்லப்பட்ட போது ராகுல் காந்தி கிட்ட ராஜ்யசபாவுக்கு போனார். ஏன்னா சிங்கள ரசிகம் அவருக்கு இருக்கிறான்ல, வசூல் அவன்கிட்ட இருக்குல்ல. ஓகே, அது வரலாறு. இதை ஜான் ஆரோக்கியசாமியோ ஆதவர்ஜுனாவோ இவர் அவரோட ரசிகர் மன்ற தலைவராக இருந்து பொதுச்செயலாளர் இருக்கார் புஸ்ஸி ஆனந்தோ யாரும் மறுத்துட முடியாது. ஈழத்தமிழர்கள் கொண்டு குவிக்கப்பட போது சுயநலவாதி பச்சோந்தி விஜய் பதவிக்காக ராகுல் காந்தியை போய் பார்த்தாப்புல, இளைஞர் காங்கிரஸ் தலைவர் பதவி கேட்டாப்புல, 35 வயசு தாண்டிட்டீங்க, இளைஞர் காங்கிரஸ் பதவி கிடையாதுன்னு சொன்னாருங்களாம். உண்மை. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது விஜய் ரசிகன் என்ன பண்ணுவான்? விஜய் ரசிகன் வந்து எந்த வகையில் செயல்படுவான்? அவன் கொள்கைக்கு தக்கன தான் செயல்படுவான்.
அரசியல் புரிதல் உள்ள விஜய் ரசிகர்கள்.
அரசியல் புரிதல் உள்ள விஜய் ரசிகர்கள் கொள்கை அடிப்படையில் தான் செயல்படுவான். இப்போ சிவாஜி ரசிகர்கள் எவ்வளோ இருந்தாங்க, அவங்கெல்லாம் காமராஜ் ஆட்சியம் பண்ணதும் சிவாஜி ரசிகன் தான், சிவாஜி படத்தை தான் பார்ப்பான். ஆனால் மூப்பனார் அன்னைக்கு ஏற்றுக்கிட்டான். 75ல் சிவாஜி ரசிகர்கள்லாம் என்ன பண்ணாப்புல, எமர்ஜென்சியை ஆதரித்து சிவாஜி அச்சப்பட்டு போயிட்டாப்புலன்னு ஜனதா கட்சியில் என்னன்னா சிவாஜி ரசிகரெல்லாம் சிவாஜி படம் பாட்டு மரதம் வரும்போதே கருப்பு கொடியை காட்டிட்டு நின்னான். அப்போ அரசியல் வேற, சினிமா வேற. இப்போ விஜயோட சந்தர்ப்பவாத நிலைப்பாடை மற்ற நடிகர்களோட ரசிகர்கள் வந்து வெளிப்படுத்துகிறாங்க. அப்போ விஜய் ரசிகனே அதை பார்த்துட்டு இருக்கும்போது, ஆமாப்பா விஜய் பெரிய டான்சர் ஃபைட்டர், அவருக்கு படங்களுக்கு நல்ல வசூல் இருக்குது, ஆனால் அவர் சந்தர்ப்பவாதி தான்ப்பா, பச்சோந்தல் தான்ப்பா, நான் அதுக்கு நான் டான்ஸை ரசிக்கிறேன், மற்றபடி விஜய் பச்சோந்தி தான், அதில் எனக்கு எந்த மாற்றமும் இல்லை, நான் சீமானனுக்கு தான் ஓட்டு போடுவேன்னு விஜய் ரசிகனே அந்த பச்சோந்தி தனத்தை பார்த்து முடிவெடுப்பான். ஸோ சீமான் விழிப்புணர்வு கொண்ட தேவேந்திரகுல வேளாளர் பறையர் போன்ற சமூகங்களுக்கு முன்ன விட கூடுதல் அதிகாரம் தருவேன், கூடுதல் முக்கியம் தருவேன், ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுங்கிற கான்செப்டில் களமாடுறதுனால அந்த மக்கள் ஆதரவு வந்து இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாட்டு நாளைக்கு வளர்ந்து வெறி அரசியல் சக்தியாக வரும்போது இது இந்த மக்களின் எழுச்சியாக வருங்கிற அடிப்படையில் இந்த மக்கள் ஆதரவு வருது. அதே மாதிரி வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், பரதராஜ குலம் மீனவர், ஆண்டி பண்டாரம், சங்கம், வலையர், இந்த மாதிரிப்பட்ட மிகவும் பொருத்தப்பட்ட மக்களில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு விஷயத்தில் சீமான் தெளிவாக நிற்கிறதுனால இந்த மக்கள் ஆதரவும் சீமானுக்கு வருது. ஸோ சீமானுக்கு அரசியலுங்கிறது ஒரு கன்ஷிராம் பாணி அரசியல், யூபியில் ஆட்சியை பிடிச்ச கன்ஷிராம் பாணி அரசியல், பீகாரில் ஆட்சியை பிடிச்ச நிதிஷ்குமார் பாணி அரசியல். எனவே இந்த மக்களுக்காக நிற்கக்கூடிய சீமான் பின்னாடி இந்த மக்கள் நிற்பாங்கங்கிறதும் 100க்கு 100 உறுதி.
சார், இந்த பட்டியல் சமூகம் வந்து வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு பெரும் சமூகமாக இருக்கும்போது அவர்களிடம் வந்து ரெண்டே ஆப்ஷன் தான் இப்போ இருக்கா? ஸ்டாலின் விசஸ் சீமான் மட்டும்தான் அவர்களிடம் ஆப்ஷனாக இருக்கா சார்?
ஸ்டாலினுக்கும் சீமானுக்கும் தான் தேவேந்திர குல வேளாளர் வாக்கு மேஜர் ஷேர் போவான். பறையர் வாக்கில் திருமாவளவன் ஒரு கேட்டலிஸ்டாக இருக்கார்.
அந்த டைனமிக்ஸ் இன்னும் முழுமையாக உடையலை. வெற்றி வீரராக இருக்கார், கேட்டலிஸ்டாக இருக்கிறாரு. அதை மறந்துக்கிட்டு நம்ம முழுமையாக பேச முடியாது. பட் அந்த வாக்குகள் வந்து சீமானை நோக்கி இப்போ நகருது, இஷ்யூ பேஸ்டாக நகருது.
ஓகே சார், இது வந்து இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். சமீபத்தில் நீங்கள் 30,000 வாக்குகள் வித்தியாசத்தில் விஜய் அவர்கள் வந்து தோற்கடிப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்ம கடந்த காணொலியில் வந்து பேசியிருந்தோம். அதில் ஒரு குறிப்பான ஒரு விஷயம், விஜய் வந்தால் இது நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தீங்க. வந்தால்னா எதை மீன் பண்ணி சொல்கிறீங்கன்ற மாதிரி பல்வேறு பேருக்கு வந்து கேள்வி எழுப்புறாங்க.
கண்டஸ்டே பண்ண மாட்டார். கண்டஸ்ட் பண்ணாதானே எனக்கு தோக்கடிக்கிற வேலை. கண்டஸ்ட் பண்ணாதவர் நான் எங்கே போய் தோக்கடிக்க முடியும்? கண்டஸ்ட் பண்ணுனா மீண்டும் உறுதியாக சொல்கிறேன், 30,000 ஓட்டில் தோக்கடிப்பேன்.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்துக்கு நன்றி.
நன்றி.